ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் எத்தனையோ பிரச்சனைகள், கஷ்டங்களுக்கு மிக எளிமையான பரிகாரங்கள், அறிவுரைகள் மூலம் தீர்வு சொல்லக்கூடியவர் காஞ்சி மகா பெரியவா. அவரை தரிசிக்க வரும் பக்தர்களில் பெரும்பாலானவர்கள் ஏதாவது பிரச்சனைக்கு தீர்வு கேட்டுத்தான் வருவார்கள். அதற்கு மகா பெரியவா செய்ய சொல்லும் காரியம் மிக சிறந்ததாகத்தான் இருக்கும். சிலருக்கு இதை செய்தால் எப்படி பிரச்சனைகள் தீரும் என்று சந்தேகம் ஏற்படும். ஆனால் காஞ்சி மகா பெரியவா சொன்ன சில பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தவர்கள் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வார்கள் என்பதே பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. அப்படி பலரின் வாழ்க்கையிலும் இருக்கும் பெரிய பிரச்சனை காரியத்தடை செய்யும் தொழில், வேலை, வீட்டில் நல்ல காரியம் செய்ய நினைத்தாலும் தடை, வீட்டில் நிம்மதி இல்லை, எப்போது பார்த்தாலும் பிரச்சனை, கஷ்டம் என பலரும் மகா பெரியவாளிடம் வந்து சொல்லி புலம்புவார்கள். அவர்களுக்கு மகா பெரியவா சொன்ன எளிய பரிகாரம் வீட்டில் மயிலிறகை வாங்கி வையுங்கள் என்பது மட்டும்தான். பலரின் வீட்டிலும் பூஜை அறையில் மயிலிறகு இருக்கும். ஆனால் அதை முறையாக வைக்காததால், எப்படி வைக்க வேண்டும் என தெரியாததால் அதன் முழு பலனும் கிடைக்காமல் போகின்றது. வீட்டில் முக்கியமான 4 இடங்களில் இந்த மயிலிறகை வாங்கி வைக்க வேண்டும். மயிலிறகை எப்போதும் ஒன்றாக வைக்கக்கூடாது. 2க்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். பூஜை அறையில் ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி வைத்து அதில் மயிலிறகை நேராக இருக்கும்படி வைக்க வேண்டும். மயில் இறகிற்கு தெய்வீக சக்தி உண்டு. அது வீடு முழுவதும் தெய்வீக சக்தியை எப்பொழுதும் நிறைந்திருக்க செய்யும். இதனால் வீட்டில் தீய சக்திகள் அண்டாது. அடுத்ததாக வீட்டின் வரவேற்பறையில் ஏதாவது ஒரு மூலையில் சொருகி வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் வீட்டிற்கு புதிதாக வருபவர்களால் கண் திருஷ்டி, பொறாமை, தீய எண்ணங்களால் வீட்டில் உள்ளவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கும். அடுத்ததாக படுக்கை அறை. இங்கு மயிலிறகை வைப்பதன் மூலம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகளின் கல்வி சிறப்பாக அமையும். அடுத்ததாக அதிகமாக பணம் வைக்கும் இடங்களான பீரோ அல்லது கல்லாப்பெட்டியில் மயிலிறகை வைக்க வேண்டும். இதனால் வீண் விரயம் ஏற்படுவது தடுக்கப்பட்டு வீட்டிற்கு வரவேண்டிய செல்வம் தடையின்றி வந்து கொண்டே இருக்கும். பொதுவாக வீட்டில் மயிலிறகு இருந்தால் திருமணம் போன்ற நல்ல காரியங்களில் ஏற்படும் தடை நீங்கும். மகாலட்சுமியின் கடாட்சம் ஏற்படும்.
பூஜை அறையில் வைக்கும்போது மட்டும் கிண்ணத்தில் அரிசி வைத்து மயிலிறகை வைத்தால் போதும். மற்ற இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் சொருகியோ சுவற்றில் ஒட்டியோ வைக்கலாம். மயில் என்பது தெய்வீக பறவை. அதன் இறகு கோவில்களில் உள்ள தேவஸ்தான கடைகளில் கிடைக்கும். குறிப்பாக முருகன் கோவில்களில் கிடைக்கும், தேவஸ்தான கடைகளில் கிடைக்கும். இவற்றை வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். மயில் முருகப்பெருமானின் வாகனமாக உள்ளது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்பார்கள். அதுபோல் மயிலிறகிற்கு வீட்டிலிருந்து நல்லது நடக்கும். கிருஷ்ணரின் கிரீடத்திலும் அலங்கரிப்பது மயிலிறகுதான். அதனால் இந்த பரிகாரத்தை செய்தால் தடைகள் விலகி வீட்டில் தெய்வ சக்தி நிறையும் என்கிறார் காஞ்சி மகா பெரியவா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.